கிராம நிர்வாக உதவியாளர்கள் வீஏஓ பதவி உயர்வு பெற பத்தாண்டுகளுக்கு பதில் ஆறு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி திருவாரூரில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் முத்துவேல் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் பிரதான கோரிக்கையாக அலுவலக உதவியாளருக்கு இணையான கிராம உதவியாளர்களுக்கு அடிப்படை ஊதியம் பதினைந்தாயிரத்தி எழுநூறு வழங்க வேண்டும். கிராம நிர்வாக உதவியாளர்கள் வீஏஓ பதவி உயர்வு பெற பத்தாண்டுகளுக்கு பதில் ஆறு ஆண்டுகளாக குறைத்து விதி திருத்த வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி திருவாரூர் தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருவாரூர் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நியாயம்தானா? போராட்டத்தில் மீதிலே அழைத்து பேசு, அழைத்து பேசு. நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? பதில் சொல், பதில் சொல். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை. நியாயமான விஷயமா? நான் ஆட்சிக்கு வந்தால் இவர் எதிர்கட்சியார் சொல்ல மாட்டாரு. சட்டெல்லாம் கிச்சன் வெளியே வந்தாரு. அப்ப என்ன பண்ணாரு? வந்து கழக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக நம்ம கோரிக்கை நிறைவேற்ற நிறைவேற்றினார்களா? அரசு ஆசிரியர் நூறு சதவீத கோரிக்கை நிறைவேற்றி சொன்னார். என்ன நிறைவேற்றுகிறார் சொல்லுங்க? நான் வேலைக்கு ஆட்சி வந்து விட்டால் மதிப்பூதிய தொகுதியை ஒழிக்கணும்னு சொன்னீங்க, ஒழிச்சிட்டீங்களா? மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது? அடிப்படை ஊதியம் பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி. மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை தாமதமே, தாமதமே. நியாயம் தானா? நியாயம் தானா? பதில் சொல், பதில் சொல். மாண்புமிகு முதல்வரே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது பூஜ்ஜியம், தொகு பூஜ்ஜியம் என்று சொன்னீரே. பதில் சொல், பதில் சொல். நியாயம் தானா? நியாயம் தானா? பதில் சொல், பதில் சொல். மாண்புமிகு முதல்வரே, போராடுகின்ற ஏனால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் யாராலே? ஒரு பற்ற அரசாலே. போராட்டங்கள் யாராலே? ஒரு பற்ற அரசாலே. நியாயம் தானா முதல்வரே? எங்களை கேட்டால் மக்களை காட்டி நியாயம் தானா? நியாயம் தானா?
காலமுறை ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக. மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக.